மிளகாய் பொடி சீரீஸ் ஒன். இன்றைக்கி நம்ம நார்மல் மிளகாய் பொடி ரமணி வெர்சஸ் ரமணியில் எப்படி ஐம்பது தோசை சுடுறாங்களோ அது மாதிரி நம்ம இன்றைக்கி ஒரு முப்பது மிளகாய் பொடி வெரைட்டி பார்க்கலான்னு இருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு மிளகாய் பொடி இது செய்யறதுக்கு பதினஞ்சுலேருந்து இருபது காஞ்ச மிளகாய், ஒரு ரெண்டு மூணு ட்ராப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து சிம்மிலேயே அடுப்பை வச்சு நல்லா நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மிளகாயை மட்டும் ஆற வச்சு தனியாக பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. நான் கால் படி உளுந்துருக்கேன், அதாவது இரநூத்தி ஐம்பது கிராம். இருபது மிளகாய்க்கு இரநூத்தம்பது கிராம் உளுந்து சேர்த்து அடுப்பு சிம்மிலே தான் இருக்கணும். கொஞ்சம் நல்லா வறுப்பத்துக்கோங்க. லேசாக வறுப்பட்ட பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு சேர்த்துருக்கேன். மிளகை நான் எண்ணெயில் வறுக்காமல் தனியாக இதிலே வறுத்துக்கிறேன். அந்த மிளகையும் நல்லா வறுத்து கொஞ்சம் கோல்டன் கலர் வந்த பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா நம்மளுடைய உளுந்து வந்து நல்லா கோல்டன் கலர் ஆகிடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். நீங்கள் வேணால் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து நல்லா வறுத்துருங்க. வறுத்திங்கன்னா ரொம்ப நாள் கெட்டு போகாமல் நல்லா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் மிளகாய் பொடி. இப்போ நம்ம அரைச்ச மிளகாய் கூட நம்ம உளுந்தி சேர்த்து அரைச்சாக்கா நம்மளுடைய இட்லி பொடி ரெடி. ரொம்ப சூப்பரான சிம்பிளான மிளகாய் பொடி இது. ஃபஸ்ட்டு மிளகாய் பொடி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.